வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இன்றைக்கி நைட்டு டின்னருக்கு சப்பாத்தி, அதுக்கு ஒரு மிக்சட் வெஜிடபிளும் ஒரு தாலும் பண்ணுறோம். 4 காய்கறி எடுத்திருக்கோம். உருளைக்கிழங்கு, காலிஃப்ளவர், கேரட், பட்டாணி. 2 பெரிய வெங்காயம், 2 பெரிய தக்காளி, 4-5 பச்சை மிளகா, இஞ்சி, பூண்டு எல்லாமே கட் பண்ணி ரெடி பண்ணியாச்சு. இப்போ ஒரு பேனில் 2 டேபிள் ஸ்பூன் குக்கிங் ஆயில் விட்டு 4 காய்கறியும் ஒன் பை ஒன் அதில் போடுறோம். அதில் உப்பு, மஞ்சப்பொடி, கொஞ்சமாக காரப்பொடி போட்டு அது சாட்டே பண்ணி தண்ணீரே விடாமல் நம்ம இதை ஒரு மூடி போட்டு சிம்மில் வச்சு வேக வைக்கிறோம். அது ஒரு 50% வெந்த உடனே அதை நம்ம நிறுத்திடலாம். ரொம்ப அதை குழைய வேக விட வேண்டிய தேவையில்லை. இப்போது ஒரு பேனில் கொஞ்சம் தேஜ் பத்தா, பட்டை, பெருஞ்சீரகம் இதை வறுத்து இதில் போடுறோம். திருப்பி இதை மூடி வச்சிடலாம். வெங்காயம், பச்சை மிளகா, இஞ்சி, பூண்டு நாலையும் சாட்டே பண்ணி அதையும் இந்த வேக வச்ச காய்கறி இருந்தது இல்லையா, மெயின் டிஷ், அதில் போட்டுடுறோம். நம்ம தக்காளியை பியூரி மாதிரி ரொம்ப ஃபைனாக அரைக்காமல் கொஞ்சம் கோர்ஸாக அரைச்சின்னு வந்து அதையும் இதில் போடலாம். இப்போ இந்த சப்ஜி இருக்கிற அடுப்பை ஆன் பண்ணி நம்ம இதை நல்லா ஒரு கலந்து கொடுக்கணும். இதில் கொஞ்சம் உப்பு, சனா மசாலா போட்டு கொஞ்சம் மூடி வச்சுட்டு 1 டீஸ்பூன் கோதுமை மாவை நல்லா ட்ரை ரோஸ்ட்டாக பண்ணி இதில் சேர்க்கணும். அப்போ இதில் இருக்கிற தண்ணீரே அது எடுத்துக்கும். இது நல்ல ட்ரை சப்ஜி மாதிரி வந்துடும். உங்களுக்கு வேணும்னா ஒரு கூட கொஞ்சம் உப்பு சேர்க்கணுன்னா சேர்த்துக்கலாம் இதில், அவ்வளோதான். இந்த சப்ஜி வந்து ரொம்ப நல்ல டேஸ்டியாக இருக்கும். இப்போ தால் தாளிக்கலாம். பாதி வெங்காயம், கொஞ்சம் பச்சை மிளகாய், இஞ்சி எல்லாமே நான் சோட்டே பண்ணி அது கொஞ்சம் கலர் மாறினோடனே தக்காளி ஒரு பாதி தக்காளி போட்டால் போதும். ஜீரகப்பொடி, தனியா பொடி, உப்பு, மஞ்சப்பொடி, காரப்பொடி, கரம் மசாலா ஒரு அரை டீஸ்பூன் இத்தனையும் நம்ம இதில் சேர்க்குறோம். அது எல்லாத்தையும் ஒன்றா சேர்ந்து வரும்போது ஒரு டம்ளர் தண்ணீர் விட்டு நல்லா அது கொதிக்க வைக்கிறோம். அது நல்லா கொதித்து ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் வேக வேக வச்சு வச்சுருக்க பாசிப்பயிரை 2 மணி நேரம் ஊற வச்சு நல்லா குக்கரில் வச்சு வேக வச்சு தான் வச்சுருக்கோம். இப்போ இதில் சேர்த்துட்டு இன்னும் கொஞ்சம் கூட உப்பு சேர்த்துக்கலாம். அதில் நல்ல ஒரு கொதி வந்த உடனே நம்மளோட தால் சப்ஜி ரெண்டும் மொத்தமே அரை மணி நேரம் தான் ஆகும், தயார் பண்ணிடலாம். ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த ட்ரை சப்ஜி. செய்து பாருங்கள்.